வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். 59வது திருப்பாடல். பரவும் தில்லை வட்டத்துப் பயில்வார் பைம்பொன் அம்பலத்துள் அரவும் புனலும் சடையாட ஆடுவார் கூத்து ஆராமை விரவும் காதல் மிக்கு ஓங்க வேதம் படியும் திருப்படி கீழ் இரவும் பகலும் பணிந்து ஏத்தி இன்பம் சிறக்கும் அந்நாளில். சிதம்பரம் அது எங்கும் சிதம்பரம் என்று திருமந்திரம் போற்றுகின்றது. எப்புவனங்களும் நிறைந்த திருப்பதி என்று பெரியபுராணம் போற்றுகின்றது. எல்லோரும் புகழ்கின்ற தலம் சிதம்பரம், எங்கும் பரந்துள்ள தலம் சிதம்பரம். சேரமான் பெருமாள் நாயனார் தாம் எப்பொழுதும் வழிபட்டு துதிக்கின்ற தலம் சிதம்பரம். அச்சிதம்பரத்தில் பசிய பொன்னால் ஆகிய திரு அம்பலத்தின் உள்ளே பாம்பும் கங்கையும் சடையினுள் தங்கி ஆடும்படி ஆடுகின்ற இறைவரது திருக்கூத்தினை பெரும் விருப்பம் மிக்கு மேன்மேல் எழ இரவும் பகலும் துதித்து கொண்டே இருக்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். எவ்வளவு கண்டு களித்தாலும் போற்றி துதித்தாலும் நிறைவு பெறாத நிலைமையில் திருப்படி கீழ் எப்பொழுதும் தங்கி துதித்து கொண்டிருக்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். அந்த திருப்படி சபாநாயகர் திருமுன்பு இருக்கின்ற திருப்படி, அதற்கு பஞ்சாட்சர படி என்றும் திருக்களிற்றுப்படி என்றும் நாமம். அது வேதங்கள் படியும் திருப்படி, வேதங்கள் துதிக்கும் திருப்படி. ஸ்ரீ பஞ்சாட்சரத்தின் 5 எழுத்துக்களே இந்த படிகளாக அமைந்து இறைவர் திருவடிகளை தாங்கி நிற்பன. வேதங்கள் திருவைந்தெழுத்தாலே சிவனை துதிக்கின்றன. எனவே இந்த படிகளும் வேதம் துதிக்கின்ற படிகள். அத்திருக்களிற்றுப்படியின் கீழே இரவும் பகலும் பணிந்து துதித்து அதனால் மிக்க இன்பம் சிறக்கப் பெற்றிருக்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். அப்படி இருக்கும் நாளில் திருவாரூரை நோக்கி செல்ல வேண்டும் என்று திருவருள் சேரமான் பெருமாள் நாயனாருக்கு உணர்த்துகின்றது. 60வது திருப்பாடல். ஆடும் பெருமான் பாடல் கேட்டருளி தாழ்த்தபடி தமக்கு கூடும் பரிசால் முன்பு அருளிச் செய்த நாவலூர் கோவை நீடும் பெரும் காதலில் காண நிறைந்த நினைவு நிரம்பாமல் தேடும் பாதர் அருளினால் திருவாரூர் மேல் செல எழுந்தார். ஆடுகின்ற பெருமானாராகிய இறைவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் பாட்டை கேட்டுக்கொண்டிருந்ததனால் சிலம்பொலி கேட்பிக்க தாமதித்தோம் என்று சேரமான் பெருமாள் நாயனாருக்கு அருளி செய்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் நட்பு கூடும்படி அருள் செய்தாரே, அந்த அருளிச் செயலை நினைக்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். அத்தகைய திருநாவலூர் மன்னர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர்களின் மேல் நீண்டு செல்லும் பெரும் விருப்பத்தினால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை காண வேண்டும் என்று சேரமான் பெருமாள் நாயனார் மனத்தினுள்ளே நினைவுகள் மிகுகின்றன.
எனவே திருமால் தேடுகின்ற திருவடியினை உடைய இறைவரது திருவருள் பெற்று திருவாரூரை நோக்கிச் செல்வதற்கு எழுந்தார் சேரமான் பெருமாள் நாயனார். 61வது திருப்பாடல். அறிவின் எல்லை ஆய திருத்தில்லை எல்லை அமர்ந்து இறைஞ்சி பிரிவிலாத திருவடியை பெருகும் உள்ளத்தினில் பெற்று செறியும் ஞானபோனகர் வந்து அருளும் புகலி சென்று இறைஞ்சி மறி சேர் கரத்தார் கோயில் பல வணங்கி மகிழ்ந்து வழிகொள்வார். ஞான முடிவாக ஞானங்களின் முடிவு அறிவின் எல்லை என்பது இச்சிதம்பரம். அத்தகைய ஞானத்தின் எல்லையான தில்லை திரு எல்லையினை விரும்பி வணங்குகின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். என்றும் பிரியாத திருவடி, அழகில் கலையின் பொருட்கு எல்லை ஆடும் கழலாகிய அந்த திருவடி, உலகு உய்ய நடமாடும் திருவடி, அத்தகைய திருவடியினை மேன்மேலும் அன்பு பெருகும் உள்ளத்தினிலே வைத்து இருக்க பெற்று தில்லையிலிருந்து உடம்பால் பிரிந்தாலும் மனத்திற்குள் முன்னரும் இனி எப்பொழுதும் அந்த திருவடியை கொண்டு துதிக்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். அத்தகைய பிரிவில்லாத திருவடியினை வணங்கி மனத்தினுள் அழுந்த நினைத்து கொண்டே சிதம்பர எல்லையை வணங்கி திருவாரூர் நோக்கி திருப்பயணம் செய்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். வழியில் சீர்காழி திருத்தலம் தரிசனம் தருகின்றது. நிறைந்த சிவஞானத்தினை உண்டவராகிய ஆளுடைய பிள்ளையார் திரு ஞானசம்பந்த பெருமான் திரு அவதாரம் செய்து அருளுகின்ற இடமான சீர்காழி திருப்பதியினை வணங்குகின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். பின்னர் மானேந்திய கையினை உடைய இறைவரது கோயில்கள் பலவற்றையும் வணங்கி மகிழ்ந்து கொண்டு செல்கின்றார். இவை சீர்காழிக்கும் காவிரி வடகரைக்கும் இடையில் இருக்கின்ற திருத்தலங்கள். திருப்புள்ளிருக்கு வேளூர் என்ற வைத்தீஸ்வரன் கோயில், திருநின்றியூர் முதலான தலங்கள் என்று கருதப்படும். எனவே சீர்காழியிலிருந்து தெற்கு நோக்கி திருப்பயணம் செய்து இந்த தலங்களையெல்லாம் தரிசித்து கொண்டு மயிலாடுதுறை வழியாக திருவாரூர் நோக்கி திருப்பயணம் செய்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். 62வது திருப்பாடல். வழியில் குழியில் செழுவயலின் மதகின் மலர் வாவிகளின் மடுச்சுழியில் தரளம் திரை சொரியும் துறைநீர் பொன்னி கடந்து ஏறி வழியில் திகழும் திருநுதலார் விரும்பும் இடங்கள் இறைஞ்சி உக கழுவில் பெரும் வெள்ளமும் கொள்ளா கழனி ஆரூர் கண்ணுற்றார். பொன்னி நதியின் நீர் துறை பொன்னி நதி செல்லும் இடங்களிலெல்லாம் வழியிலும் குழியிலும் மதகிலும் வாவிகளிலும் மடுச்சுழியிலும் திரைத்தரளம் சொரியும் நீர்த்துறைகள் இவற்றையெல்லாம் கண்டுகொண்டே செல்கின்றார். காவிரி மலையிலிருந்து புறப்பட்டு அலைத்து வரும் முத்துக்கள், வழியில் மூங்கில்கள், சிப்பிகள், கரும்பு, நெல் முதலியவற்றின் விளைந்த முத்துக்கள் இவற்றையெல்லாம் கொண்டு வந்து வரும் வழியிலே இருக்கின்ற நீர்த்தங்கும் இடங்களான குழிகள், பள்ளங்கள், மடுக்கள் இவற்றிலெல்லாம் அந்த முத்துக்களை சேர்த்து கொண்டு செல்கின்றது. அப்படிப்பட்ட காவிரியினை கடந்து தென்கரையில் ஏறி திருநெற்றிக்கண்ணினை உடைய இறைவர் விரும்பி எழுந்தருளியுள்ள பதிகளையெல்லாம் வணங்கிக் கொண்டு செல்கின்றார். இவை இந்த தலங்கள் என்பவை சீர்காழிக்கு தெற்கில் காவிரி கடந்தேறிய துறைக்கும் திருவாரூருக்கும் இடைப்பட்ட தலங்கள். அவை திருவழுவூர் வீரட்டம், திருமீயச்சூர், மீயச்சூர் இளங்கோயில், திருத்திலதைப்பதிமுற்றம், திரு அம்பர் மாகாளம், திருவிற்குடி முதலான தலங்கள். இவ்வாறான தலங்களையெல்லாம் வணங்கி கொண்டு சென்று திருவாரூரை சென்று சேருகின்றார். திருவாரூரினை தரிசனம் செய்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். ஜலப்பிரளய காலத்திலும் வரும் பெரிய வெள்ளத்தினாலும் கூட கொல்லப்படாத அழிவின்றி உள்ள தலம் திருவாரூர். வயல்கள் சூழ்ந்த தலம். ஜலப்பிரளயத்தையெல்லாம் எத்தனையோ கண்ட தலம் திருவாரூர். நீர் பிரளயம் பெருகி திருவாரூரினை அழித்து விடாதபடி காத்த இறைவர் பரவையுள் மண்டலி என்ற திருக்கோயிலிலே வீற்றிருக்கும் பெருமான் என்ற வரலாறுகளையெல்லாம் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அத்தகைய திருவாரூரினை தரிசனம் செய்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். இதே சமயத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நாகைக்காரோணம் முதலான தலங்களையெல்லாம் சென்று பாடி திருவாரூரில் சேர்ந்து இருக்கின்றார். 63வது திருப்பாடல் அதனை விளக்குகின்றது. நம்பி தாமும் அந்நாள் போய் நாகை காரோணம் பாடி அம்பன் மணிப்பூண் நவமணிகள் ஆடை சாந்தம் அடல் பரிமா பைம்பொன் சுரிகை முதலான பெற்று மற்றும் பல பதியில் தம்பிரானை பணிந்து ஏத்தி திருவாரூரில் சார்ந்திருந்தார். நாம் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவரலாற்றை பார்த்தோம். அதிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரது கூட்டத்தினரை திருவருளாலே பெற்று ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் திருவாரூரில் ஒன்றாக இருந்து இறைவரை வணங்குகின்றார்கள். அதன்பின் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் தன்னுடைய தலத்துக்கு எழுந்தருளுகின்றார். அதன்பின் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பல தலங்களுக்கும் சென்று இறைவனாரை வணங்கி திருவாரூருக்கு வந்து மறுபடியும் தங்கியிருக்கின்றார். இந்த சமயத்தில் இப்பொழுது கழறிற்றறிவார் நாயனார் வந்து சேருகின்றார். அப்படி இடைப்பட்ட நாட்களிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தரிசித்த தலங்கள் என்பவை திரு நாகைக்காரோணம் உள்ளிட்ட தலங்கள். திரு நாகைக்காரோணத்திற்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருளி திருப்பதிகம் பாடி அழகிய பொன்னாலும் மணிகளாலும் ஆன ஆபரண வகைகள், நவமணிகள், ஆடை, சாந்து, வலிமையுடைய குதிரைகள், தங்கச் சுரிகை முதலானவற்றையும் இறைவரால் தரப்பெற்று மேலும் பல பதிகளிலே இறைவரை பணிந்து துதித்து மறுபடியும் திருவாரூர் சேர்ந்து எழுந்தருளியிருக்கின்றார். மேலும் பல பதிகள் என்று இங்கே குறிப்பிடப்படுகின்ற பதிகள் திருநாகைக்காரோணம், அது தற்பொழுது நாகப்பட்டினம் என்று அழைக்கப்படுகின்றது. திருநாகை காரோணத்திற்கும் திருவாரூருக்கும் இடையில் இருக்கின்ற தலங்கள் இவை திருக்கீழ்வேளூர், திருச்சிக்கல் முதலான தலங்கள் என்று கருதப்படும். அவ்வாறு திருவாரூர் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருளியிருக்கின்ற அதே தருணத்தில் தற்பொழுது கழறிற்றறிவார் நாயனார் சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை காண வேண்டும் என்று திருவாரூருக்கு வந்து சேருகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.